டீப் ஸ்லீப், ஆழ்ந்த உறக்கம் வந்து ரொம்ப வராது. அதாவது புரண்டு புரண்டு படுப்பாங்க, நிறைய நேரம் படுப்பாங்க. ஆனால் பல குழப்பங்களை கொண்டு வருது, மனக்குழப்பங்கள். எது சார்ந்தா பூர்வ புண்ணியஸ்தானத்தை இந்த ஒபிசிட்டி பிரச்சனையால பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இந்த ஆயில் ஐட்டம் சாப்பிட்றது. வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம கொண்ட கடலை மாலை எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் ஆஸ்ட்ராலஜியை பற்றி நம்ம விரிவாக நம்ம பார்க்கலாம். ரிஷப லக்னம் கார்த்திகை 2ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. அந்த ஜாதகக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல குருவும் கேதுவும் சேர்க்கை இருந்தால் என்ன பலன்கிறத பற்றி மருத்துவ ரீதியாக நம்ம டீட்டெயிலாக நம்ம இதில் நம்ம பார்க்கலாம். இப்போது ரிஷப லக்னம் வந்து 5ஆம் இடத்துல அது இருக்கும்போது யாரோட வீடுனா கன்னி ராசியோட வீடு. அதே போல் குரு வந்து ஆதிபத்தியம் பெறக்கூடிய பாவகம் பார்த்தோம்னா 8, 11 லக்னத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது அந்த 8, 11க்குரிய குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பெறுவதில் வந்து ஒரு தாமதம் வந்து ஏற்படும். ஏன்னா 5ஆம் வீட்டோட ஆதிபத்தியம் வந்து பொதுவாக நம்ம பார்க்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் அதுதான். அதே போல் குழந்தைகள், காதல், முதலீடு செய்யக்கூடிய விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அதே போல் அது உடல் உறுப்புகளில் பார்க்கும்போது வயிறு சார்ந்த விஷயங்களுக்கு அந்த 5ஆம் பாவகம் தான் அது நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ வந்து இந்த குரு 5ஆம் இடத்துல அமரும் போது இந்த குழந்தை பெறுவதில் ஒரு தாமதம் ஏற்படும். கேது வந்து என்ன பாவகத்தின் அடிப்படையில் அது இயங்குதுன்னு பார்த்தோன்னா கேது ஞானக்காரகன். அது 5ஆம் இடத்துல அமரும் போது பல குழப்பங்களை கொண்டு வருது, மனக்குழப்பங்கள். எது சார்ந்தா பூர்வ புண்ணியஸ்தானத்தை இருந்து இருக்கும். அதே போல் என்னன்னா குலதெய்வம், சில பேர் வந்து குலதெய்வம் அந்த வழிபாடே வந்து மிஸ் ஆகிருக்கும். காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த குலதெய்வ வழிபாடை அவங்க வந்து மிஸ் பண்ணுறதுக்கும் இந்த குரு கேது சேர்க்கை வந்து ரொம்ப கிரக அமைப்பில் கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம அதை வந்து இது வந்து ஒரு ரெஃபரன்ஸாக நம்ம எடுத்துக்கணும். இந்த குரு கேது 5ஆம் இடத்துல இணைஞ்சு வரும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடக்குதா அப்படி இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப்பை சில விஷயங்களை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது 5ஆம் இடத்துல அந்த குரு இருக்கிறதால குருவோட காரகத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். குருவோட காரகத்துவம் அதிகப்படியான வளர்ச்சி, அந்த உடல்ல வந்து பார்க்கும்போது செல்ஸோட அதிகப்படியான வளர்ச்சி எதில் அப்படி நடக்குன்னா ஒபிசிட்டி, அதே போல் டயபெட்டிஸ், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கான தரக்கூடியது இந்த குரு. அப்போ அந்த குருவும் கேதுவும் அப்படி இணையும் போது எதன் அடிப்படையில் உடம்புல பிரச்சனைகள் ஏற்படணும்னா செரிமான கோளாறு, கல்லீரல் சார்ந்த உறுப்புகளை வந்து பாதிக்குது. ஸோ இந்த குருவோட தன்மை வந்து உடல் உறுப்புகளை வந்து கல்லீரலில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அஞ்சாம் இடத்துல இந்த குருவும் கேதுவும் இருக்கிறதால கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது சிலருக்கு சாப்பிட்ட பிறகு வயிறு வந்து ஃபுல்லான மாதிரி இருக்கும். அதே போல் புளிச்ச ஏப்பம் வருது, சரியாக டைஜஷன் வந்து நடக்காமல் இருக்கிறது, அதிகப்படியான கோபம் வருது. ஏன்னா கல்லீரல் பாதிக்கப்பட்டாலே கோபம் வரும். அப்போது நம்ம செக் பண்ணிக்கணும், இந்த அஞ்சாம் இடத்துல குருவும் கேதுவும் இணைஞ்சு இருக்கான்னு அந்த ஒரு விஷயத்த நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கல்லீரல் அஃபெக்ட் ஆனாவே என்ன ஆகுதுன்னா டீப் ஸ்லீப், ஆழ்ந்த உறக்கம் வந்து ரொம்ப வராது. அதாவது புரண்டு புரண்டு படுப்பாங்க, நிறைய நேரம் படுப்பாங்க, ஆனால் காலையில் தூங்கி இருந்தால் ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. அப்போ லிவரோட ஃபங்க்ஷன் வந்து பாதிக்கப்படுதான் நம்ம பார்க்கணும். இந்த குரு கேது சேர்க்கை ஏற்படும் போது கேது பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து என்ன ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும்னா ஏதோ ஒரு அடைப்பை கொண்டு வரும், இல்லை ஏதோ ஒரு தடை. இப்போ பிளட் சர்க்குலேஷன் சரியாக போகலை, அதுக்கு காரணம் கேதுவாக இருக்கும். அப்போ இதயத்தில் ஏதாவது ஒரு அடைப்பு வருது, அதுக்கு காரணம் கேதுவாக இருக்கும். அப்போ குரு கேது சேர்ந்து இணையும் போது இன்னும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், குடலை வந்து சுத்தமாக இருக்கணும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். எல்லா நோய்களுக்கும் அடிப்படை எது? மலச்சிக்கல் தான். அப்போ இந்த குருவு கேது சேர்ந்து வரும்போது அஞ்சாம் இடத்துல வந்து வயிறு சம்பந்தப்பட்ட உறுப்புகளோட தொடர்புடையதெல்லாம் நம்ம வந்து அந்த செரிமானம் தன்மை ரொம்ப சீராக வச்சுக்கணும். அதுக்கேற்ற உணவுகள், அதுக்கேற்ற ஆசனங்கள், அதுக்கேற்ற முத்திரைகள் பண்ணினா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது குரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உணவுகள் என்னன்னா அதிகப்படியான கொழுப்பு, டீப் ஃப்ரை பண்ண உணவுகள், அதிகப்படியான இனிப்பு, இது எல்லாமே குருவோட ஆதிக்கத்தில் வரும். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து குறைச்சிக்கணும். இதை வந்து ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு இந்த ஆஸ்ட்ராலஜி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரணும். ஏன்னா அதிகப்படியான இனிப்பு என்ன ஆகும், டயபிட்டிஸாக மாறுது. ஏன்னா குருவோட காரகத்துவம் கெடும்போது என்ன உடம்புல உபாதை வரும்னா டயபிட்டிஸ் வருது. அப்போ பாருங்க, அதோட காரகத்துவம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இனிப்பு. ஸோ அந்த கிரகம் பலவீனமாகிறதால அதையே வந்து எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதையே தூண்டுது, தூண்டி சாப்பிட வச்சு நமக்கு அந்த மாதிரி நோய்களை வந்து வர வைக்குது. அப்போ இந்த குருவும் கேதுவும் சேர்க்கை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணலாம், அந்த உணவை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். அப்போ நமக்கு எதிர்காலத்தில் இந்த டயபிட்டிஸ் பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம். அதே போல் குரு வந்து அதிகப்படியான வளர்ச்சி, இது எதில் இருக்குன்னா ஒபிசிட்டி. இன்னைக்கு வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒபிசிட்டி பிரச்சனையால் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இந்த ஆயில் ஐட்டம் சாப்பிட்றது இது எல்லாம் வந்து கூடாது.
கேது வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உணவுகள் வந்து வாயுவை உண்டாக்கும் உணவுகள், கேஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுற உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பயிறு வகைகள், இதெல்லாம் கண்டிப்பாக குறைச்சி ஆகணும். குறைக்கலைன்னா இது சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அடிக்கடி வந்து கேஸ்ட்ரிக் பெயின் வரும். ஏன்னா எல்லாருக்குமே உருளைக்கிழங்கு சாப்பிட்றாங்க, ஆனால் சில பேருக்கு தான் ஏற்படுது. அதை நம்ம ஆஸ்ட்ராலஜி படி நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தோம்னா இந்த குரு கேது சேர்க்கை எந்த இடத்துல இருக்குது அப்படி நம்ம நோட் பண்ணோம்னா கரெக்டாக தெரியும். ஒவ்வொரு பாவகத்தும் ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. இப்போ 5ஆம் இடம்ங்கிறது வயிறு. அப்போ கல்லீரலை வந்து நம்ம மேன்மைப்படுத்துவதற்கான உணவுகள் எடுக்கணும். கல்லீரலை வந்து எது நல்லா வச்சுக்கணும்னா பைனாப்பிள், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, இது எல்லாம் வந்து கல்லீரலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது. அப்போது அந்த மாதிரி உணவுகள் நம்ம எடுக்கணும். இந்த இஞ்சியை வந்து மேல் தோல் சீவிட்டு சின்ன துண்டு, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்ன துண்டு வந்து வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தால் கூட கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வராது. அதே போல் கேதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா நம்ம வந்து மன தெளிவு வந்து கொண்டு வரணும். அதுக்கான தவம், யோகா, மூச்சு பயிற்சி இது எல்லாமே பண்ணணும். ஏன்னா கேது வந்து ஞானக்காரகன். ஸோ மன தெளிவு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த குரு கேது சேர்க்கையில் என்ன நடக்கும்னா ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் கூட சரியான முடிவு எடுக்க தெரியாது. இன்னைக்கு ஆலோசனை கொடுக்குறவங்களே ரொம்ப குறைவாயிட்டாங்க. அப்போது நம்ம இந்த மாதிரி ஜாதகத்தை நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணி கூட நம்ம எந்த இடத்துல தடுமாறி இருக்கோம், அப்போ இதுக்கு என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கணுங்கிறத ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்கலாம். இதுவே வந்து நடந்துடுமா கேட்டால் அது வந்து எப்படின்னா சொல்லுவாங்க, விதி வந்து எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னா நேற்றைய செயல் இன்றைய விதி, இன்றைய செயல் நாளைய விதி. அப்போ இங்கே இந்த ப்ரெசண்ட்டை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்துறீங்களோ அதன்படி எதிர்காலம் வந்து மாற்றி அமைக்கப்படும். அதுதான் குருஜி வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. விதிங்கிறது மாற்றி எழுதப்படுவதற்காகத்தான் விதி. அப்போ அந்த விதியை தெரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சுக்கிட்டா தானே நீ விதியை மாற்றுவ. ஒன்றுமே தெரியாமல் நம்ம எதில் எப்படி சேஞ்சஸ் கொண்டு வரணுங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ விதியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நமக்கு ஒரு ஓவராலாக இருக்கிறது இந்த ஆஸ்ட்ராலஜி. இந்த ஆஸ்ட்ராலஜி பற்றி நம்ம மருத்துவ ரீதியாக நம்ம வந்து இதை கொண்டு போனோம்னா உடல் நலத்துடன் வாழலாம். இதுக்கேற்ற வந்து முத்திரைகள், ஆசனங்கள்லாம் உண்டு. அதன்படியும் நம்ம வந்து செயல்பட்டோம்னா ரொம்ப சீக்கிரமான பிரச்சனைகள் எதுவுமே ஆகாமல் அந்த குருவும் கேதுவும் சேர்க்கை எது விதமான விஷயங்களை நம்ம கொண்டு வந்தாலும் அதுலேருந்து எளிதாக தப்பிக்க முடியும். இந்த குருவும் கேதுவும் இணைஞ்சு இருக்கிறதால 5ஆம் இடம் குழந்தை பிறப்புக்காக அது கொஞ்சம் தாமதப்படும். குழந்தை பிறப்பு தாமதப்படுத்துறதுக்கு இந்த குரு கேது சேர்க்கை தொடர்பு இருக்கா நம்ம செக் பண்ணிட்டு அப்போ அதுக்கு ரீதியாக மருத்துவ ரீதியான உதவியை கண்டிப்பாக நம்ம போய் எடுத்துக்கணும். ஏன்னா சில பேர் வந்து நடக்கும், கண்டிப்பாக கன்சீவ் ஆகிடுவாங்க, நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். காலங்கள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். எதனால எக்ஸாக்டாக நமக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாது. அப்போ நம்ம மருத்துவ ரீதியாக நம்ம அணுகுனோம்னா இந்த கிரக அமைப்பு கூட அதுக்கு உதவும். அதான் நேச்சுரலாக வந்து ப்ரெக்னென்சி இல்லைன்னா கூட மருத்துவ எடுத்து கன்சீவ் ஆகிறதுக்கு இது நல்ல ஒரு கிரக அமைப்பு தான். இதை அதன்படி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதோட சிம்பிளான பரிகாரம் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. குருவுக்கு என்னன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம கொண்ட கடலை மாலை குரு பகவானுக்கு அர்ச்சனையாக நம்ம செய்யலாம். அடுத்தது வந்து கேதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில விநாயகர் வழிபாடு வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த குருவோட ஆதிக்கம் தரக்கூடிய உணவுகளில் மிக முக்கியமான மைதா, அதை வந்து கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. ஆனால் சில பேருக்கு ஹோட்டலுக்கு போனாவே எந்த உணவு பிடிக்கும், எடுத்தவொடனே பரோட்டா தான் கேட்பாங்க. அது நேற்று போட்டதாக இருந்தால் கூட பரவாயில்லப்பா சூடு பண்ணி எடுத்துருவான்னுவாங்க. ஸோ பரோட்டா பிரியர்கள் நிறைய உண்டு. அது வந்து குரு கேதும் இணைஞ்சிருக்காங்கிறத கண்டிப்பாக அதை வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த கேதுக்கு என்ன மாதிரியான யோகா பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கேது வந்து மனக்குழப்பத்தை வந்து கொண்டு வரும். இந்த மாதிரி 5ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா அப்போ புத்தி தெளிவு வைக்கிறதற்கு என்ன யோகா பண்ணால் நல்லா இருக்கும்னா, நாடி சுத்தி பிராணாயாமம் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதே போல் குருவோட காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செரிமான பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்காக என்ன பண்ணலாம்னா வஜ்ராசனம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். இன்னொன்று முத்திரைகள். சில பேருக்கு வந்து டைமே இல்லை, குரு கேது சேர்க்கை என்னோட ஜாதகத்தில் இந்த அமைப்பில் இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸசைஸு ஃபுட்டு எதுவுமே ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முத்திரைகள் வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அவங்களுக்கு என்ன முத்திரை, குருவோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த முத்திரை பண்ணணும். என்ன கபாலை பற்றி வந்து பண்ணலாம். அது இன்னொரு விஷயம் என்னென்னா, கேதுக்கு வந்து என்னென்னா பத்மாசனம் நல்லது. பத்மாசனம், சவாசனம், அது ரெண்டு ஆசனம் கேதுவை வந்து ரொம்ப சப்ரஸ் பண்ணக்கூடிய ஆசனங்களாக இருக்கு. குருவை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூரிய முத்திரை பண்ணலாம். அதுவும் குருவோட தன்மையை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த குரு கேது 5ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கும் போது இதே மிக முக்கியமாக இந்த மாதிரி ரிஷப லக்னத்தை ஜாதகக்காரர்கள் குரு கேது சேர்க்கை 5ஆம் இடத்துல இருக்கிறதா நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு நம்ம சொன்ன இத்தனை விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். ஃபுட்டில் அதே போல் எந்த உணவை எடுக்கணும், எடுக்கக்கூடாது, என்ன முத்திரைகள், ஆசனங்கள், இது மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலை நம்ம மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி படி அமைச்சுக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.